இப்போ என்னன்னா வந்து விஜய் பார்வதி வந்து அந்த திவாகருக்கோ கலையரசருக்கோ வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஃபேவரிசம் பண்ற மாதிரி.
ஏங்க, அதுவே ஒரு பக்கம் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு போகுதுங்க. நான் கூட உள்ளே வந்த அந்த மொத்த 20 பேரில் ஃபஸ்ட்டு திவாகர், அகோரி, கலையரசனாக இருக்கட்டும், அந்த அரோரா, இவங்களெல்லாம் பார்த்து தான் இவங்களெல்லாம் ஏன்டா உள்ளே விட்டாங்க, மற்றவங்களாச்சும் நல்ல யாராச்சும் சூஸ் பண்ணி நல்லதாக போட்டிருக்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
ம்.
உள்ளே போய் அந்த ஒரு வாரத்தில் தான் தெரிஞ்சுது இவங்களை விட ஒரு என்ன சொல்கிறது, பார்த்தாலே இரிட்டேட் ஆகிற ஒரு ஃபேஸ்னால் விஜய் பார்வதி தான்.
ஓகே.
ஸ்டார்டிங்கில் அவங்க உள்ளே போகும்போது நான் பார்த்தேன், சரி இவங்க இருக்காங்க ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க, ஓரளவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினச்ச ஒரு கேரக்டர் விஜய் பார்வதி. இந்த ஒரு 2-3 நாளாக அவங்க பண்ணுறது சுத்த பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. அந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ள.
ஓ, யார் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்கள மேபி எது ரீசன்?
இந்த பிக் பாஸ் வீட்டிலனா இவர் நம்ம விசில் அண்ணா போயிருக்காரு உள்ள.
ஓகே.
அப்புறம் ஆதிரை செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க கேமும் செம்மையாக ப்ளே பண்ணுறாங்க, கேரக்டரையும் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி ஃபைன் பண்ணிடுறாங்க.
ஓகே, யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? சீசன் நிறைய இருக்கு, பட் சும்மா ஒரு கெஸ்ஸிங் பார்த்த உடனே வின் பண்ணுவாங்க.
வழக்கம் போல் நாங்கள் பிக் பாஸ்னால் நம்ம எதிர்பார்க்குறது நல்லது கொடுப்போம் போவாங்க. ஆனால் எது எது ட்ரோல் ஆகுதோ, எதுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைப்போமோ அதுக்கு தான் கொடுத்துட்டு போவாங்க. இந்த வாட்டி பெட்டராக யார் வேணால் எனக்கு தெரிஞ்சு மேபி ஆதிரை வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு இந்த 1 வீக்கில் பார்த்ததுல ஆதிரை வர சான்ஸ் இருக்குது.
ஆதிரை.